குற்றம் நடந்தது என்ன? யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் உள்ள வீடொன்றில் நேற்றிரவு அத்துமீறி நுழைந்த வன்முறை கும்பல் ஒன்று சிறுவர்கள், பெண்கள் உள்ளிட்ட ஐவர் மீது தாக்குதலை நடத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
இந்நிலையில் தாக்குதல்தாரிகளை கைது செய்ய வேண்டும் என கோரி பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருடன் அயலவர்களும் இணைந்து வட்டுக்கோட்டை போலீஸ் நிலையம் முன்பாக நேற்றிரவு கூடியிருந்தனர். சம்பவம் தொடர்பில் பாதிக்கப்பட்ட பெண்ணொருவர் தெரிவிக்கையில்,
நான் குழந்தைகளுக்கு சாப்பாடு தீத்தி கொண்டிருந்தேன். நான் அப்போ ஆறு பேர் வந்தவ, உள்ளுக்கு நாலு பேர் தான் வந்தவ, ரெண்டு பேர் வெளியில் நின்றுட்டு உள்ளுக்கு வந்து ரெண்டு பேர் கட்டியோட வந்தவ. கட்டியோட வந்து எல்லாருக்கும் அடிக்க எங்கள் தம்பி அச்சிலன் பட்டு இருக்கிறார், அவருக்கு அடித்து இங்கே எங்கள் இந்த அஞ்சு வயசு பிள்ளை, சின்ன பிள்ளை, இந்த பிள்ளைக்கு வயிற்றுல அடித்து இந்த எங்கள் தம்பி தம்பியை கழுத்தை பிடிச்சி தள்ளி விழுத்தி மோட்டர் சைக்கிள் எல்லாம் அடிச்சு உடைச்சு கதிரையெல்லாம் அடிச்சு உடைச்சு எங்களுக்கு எனக்கெல்லாம் அடிக்கலாம் ஓங்கி எனக்கு தலையில ஆப்ரேஷன் செஞ்சேன். நான் எனக்கு குழந்தைகளை கொண்டு ஒரு இடம் ஓட இல்லாமல் போச்சுது.
இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் வட்டுக்கோட்டை போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலின் போது சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்ட இருபத்தி இரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலின் போது சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்ட இருபத்தி இரண்டு பேர் இதுவரை கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார்.
අද උදෑසන හය වන විට මැතිවරණයට අදාළව පැමිණිලි එකසිය හැත්ත තුනක් වාර්තා වෙලා තිනවා ශ්‍රී ලංකා පොලිසියට. විශේෂයෙන් මේ වාර්තා වෙන පැමිණිලි අපි වර්ග කරනවා අපරාධමය ස්වභාවයේ පැමිණිලි සහ මැතිවරණ නීති උල්ලංඝනය කිරීම කියලා. මැතිවරණ නීති උල්ලංඝනය කිරීම වලට අදාළව පැමිණිලි එකසිය දහනවයක්, ඒ වගේම අපරාධමය ස්වරූපයේ පැමිණිලි පනස් හතරක් විදියට මේ එකසිය හැත්ත තුන වර්ග කරලා තියෙනවා.
தேர்தல் தொடர்பில் மொத்தம் நூற்று எழுபத்தி மூன்று முறைப்பாடுகள் இதுவரை இலங்கை போலீசாருக்கு கிடைத்துள்ளது. இதன்படி அவை வன்முறை செயல்கள் தொடர்பான புகார்கள் மற்றும் தேர்தல் சட்ட மீறல்கள் தொடர்பான புகார்கள் என வகைப்படுத்தப்பட்டுள்ளன. இதுவரை தேர்தல் சட்ட மீறல்கள் தொடர்பான நூற்றி பத்தொன்பது முறைப்பாடுகளும் வன்முறை செயல்கள் தொடர்பான ஐம்பத்தி நான்கு முறைப்பாடுகளும் பதிவாகியுள்ளதுடன் இருபத்தி இரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் நான்கு வாகனங்களும் கைப்பற்றப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.